இன்றைக்கி நம்ம ரெண்டு Sidedish recipe பார்க்க போகிறோம். ரெண்டுமே வந்து பலாக்கொட்டை வச்சு தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பலாப்பழ சீசன் வந்ததும் என்னோடய அம்மா பலாக்கொட்டை வச்சு நிறைய Sidedish பண்ணுவாங்க. எல்லாமே சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ருசியாக இருக்கும். பார்க்க போகிறது பலாக்கொட்டை வச்சு புட்டு பண்ண போகிறோம். பலாக்கொட்டையை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு தோல் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வேக வச்சுக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு தேவையான உப்பு போட்டு பலாக்கொட்டையை வேக வச்சு எடுத்துக்கலாம். வெந்ததை பார்த்திங்கன்னா இப்படி கையால் மசிச்சிங்கனாலே நல்லா மசியும். எல்லாமே மசிச்சு வச்சுக்கலாம். ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். வாசனை கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு இன்ச்சு அளவுக்கு இஞ்சி, நாலஞ்சு பல் பூண்டு பொடியாக கட் பண்ணி சேர்த்து நல்லா செவந்ததுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா, தேவையான உப்பு, ஒரு டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதக்கி எடுத்துக்கணும். வெங்காயம் இந்த மாதிரி செவந்ததுக்கப்புறம் நம்ம மசிச்சு வச்சுருக்க பலாக்கொட்டையை இதில் சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் சோம்புத்தூள் சேர்த்துட்டு கொஞ்சம் நேரத்துக்கு கொஞ்ச நேரம் இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருந்தோம்னா நல்லா செவந்த கலர் வந்துடும். அருமையான டேஸ்ட்டில் பலாக்கொட்டை புட்டு ரெடி ஆகிடும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்லேயும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இப்போ நம்ம செய்ய போகிற பொரியல் வந்து என்னோடய அம்மா ரெசிபிங்க. இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எங்கள் அம்மா மட்டும் இல்லை, என்னோடய பாட்டியும் இதை அடிக்கடி செய்வாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, பலாக்கொட்டை வச்சு ஒரு சிம்பிளான பொரியல் செய்ய போகிறோம். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு பொரிஞ்சது, பொடியாக நறுக்குன மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று, ஒரு பத்து பல்லு பூண்டு அதுவும் கட் பண்ணி தான் வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து இந்த அளவு செவந்ததுக்கப்புறமா ஒரு சின்ன தக்காளி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு பத்தலைன்னா நம்ம லாஸ்ட்டில் கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா சாஃப்ட் ஆனதுக்கப்புறமா நான் உருளைக்கிழங்கு தோல் எடுத்துகிட்டு நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கத்திரிக்காவும் இந்த மாதிரி தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். தண்ணியில் போட்டு வச்சா தான் கருக்காமல் இருக்கும். தண்ணியெல்லாம் பிழிஞ்சிட்டு இதில் சேர்த்து ஒரு டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இப்போ பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு கத்திரிக்காயோட கலர்லாம் நல்லா மாறி இருக்கும். கொஞ்சம் நேரம் மூடி வைக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து பார்த்தோம்னா அந்த கத்திரிக்காயெலாம் நல்லா வதங்கி நல்லா வாசனையாக இருக்கும். பலாக்கொட்டை வேக லேட் ஆகும் அப்படின்றதுனால நான் குக்கரில் வேக வச்சு தோல் எடுத்து வச்சுருக்கேன். நிறைய பலாக்கொட்டை சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். என்கிட்ட இவ்வளோ தான் இருந்தது. காரத்துக்கு ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து கலந்து விட்டு மூடி வைங்க. அடிக்கடி எடுத்து கலரி விடுங்க. கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் திறந்து பார்க்குற உருளைக்கிழங்கு நல்லா வெந்துடுச்சு. அருமையான டேஸ்ட்டில் கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, பலாக்கொட்டை சேர்த்து பொரியல் பண்ணது நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதில் நீங்கள் முருங்கைக்காய் கூட போட்டு செய்யலாம், அதுவும் நல்லாயிருக்கும். செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி Sanjayum Naanum Vlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.